ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை வேர்க்கடலை வச்சு காரக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு கடாய் வச்சிடணும். கடாய் சூடானோடனே எண்ணெய் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போடணும். வெந்தயம் பொரிஞ்ச உடனே வடகம் போடுறோம். நாங்கள் கிராமத்தில் வடகம் போட்டு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை ஆட் பண்ணி கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டு நம்ம இப்போது உரித்து வச்சுருக்க பூண்டை ஆட் பண்ணுறோம். பூண்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு வதங்கின உடனே இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கோங்க. ஆனியனும் நல்லா வதங்க விடுங்க. இப்போ நம்ம கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா கொஞ்சம் குழஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம உரித்து வச்சுருக்க வேர்க்கடலை, கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய், அதை இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூளும் இதில் சேர்த்து ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டால் இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இது குழம்புக்கு தேவையான புளி நாங்கள் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை இதில் ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தேவையான அளவு, இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து குழம்பு கொஞ்சம் கொதிக்கிற வந்தம்போது கொஞ்சம் நல்ல எண்ணெய் சுற்றி ஊற்றி விடுங்க.
மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள்.